சுப்ரீம் கோர்ட் அதிரடி உத்தரவு. நாடு முழுவதும் உள்ள கல்வி நிறுவனங்கள், அரசு கட்டிடம், மருத்துவமனை, ரயில் நிலையங்களில் தெரு நாய்கள் நுழையாத வகையில் வேலி அமைக்க வேண்டும் என சுப்ரீம் கோர்ட் உத்தரவு பிறப்பித்துள்ளது. எலக்ட்ரிக் பேருந்து ஓட்டுநர்கள் வேலை நிறுத்த போராட்டம். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பத்து நாட்களுக்கு முன்பு இருபத்தி ஐந்து எலக்ட்ரிக் பேருந்துகள் புதுவையில் அறிமுகப்படுத்தப்பட்டன. இந்நிலையில் புதுச்சேரியில் ஊதியம் குறைவாக கொடுப்பதாக கூறி எலக்ட்ரிக் பேருந்து ஓட்டுநர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுவை உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட புதுப்பாளையம் வார்டு ராஜா நகர் பகுதிகளில் ஆதிதிராவிடர் நலத்துறை பேட்கோ மூலம் புதிய சிமெண்ட் சாலை மற்றும் இருபுற கான்கிரீட் வாய்க்கால் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இப்பணிகளை உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான நேரு பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் பொழுது புதிய சிமெண்ட் சாலைகளை சரியான வாட்டங்கள் வைத்து மழைக்காலங்களில் மழைநீர் எளிதில் வெளியேறும் வகையில் வடிவமைக்க அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். ஆய்வின் போது ஆதி திராவிடர் நலத்துறை பேட்கோ அதிகாரிகளும் மற்றும் ராஜாநகர் பகுதியைச் சேர்ந்த நமது மக்கள் கழக நிர்வாகிகள் பலர் உடன் இருந்தனர். வங்கி ஊழியர்களுக்கு உள்ளூர் மொழி தெரிந்திருக்க வேண்டும், மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வேண்டுகோள். புதுவை மாநிலம் வில்லியனூரில் அமைந்துள்ள கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் திருக்கோவிலுக்கு புதிதாக தேர் செய்ய உத்தேசித்து புதுச்சேரி அரசால் அமைக்கப்பட்ட தொழில்நுட்ப வல்லுநர்கள் குழு மூலம் ரூபாய் இரண்டு கோடியே அறுபத்தி நான்கு லட்சம் மதிப்பீட்டில் தயார் செய்து முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் தலைமை பொறியாளர் ஆகியோர் ஒப்புதலோடு தகுதி வாய்ந்த ஸ்தபதிகள் சிற்பிகளிடமிருந்து குறைந்த விலைப்புள்ளி ஒப்பந்தம் கோரப்பட்டது. புதிய தேர் செய்ய தேர்வு பெற்ற ஸ்தபதிக்கு சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி அதற்கான பணி ஆணையினை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, தலைமை பொறியாளர் வீரச்செல்வம் ஆகியோர் உடன் இருந்தனர். புதுவை ஜிப்மரில் லஞ்ச ஒழிப்பு விழிப்புணர்வு வாரம் கடைபிடிக்கப்பட்டது. இதன் முக்கிய நிகழ்ச்சியாக மத்திய சுகாதார அமைச்சர் ஜே பி நட்டா தலைமையில் ஒருமைப்பாட்டு விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியில் ஜிப்மர் காணொலி வாயிலாக பங்கெடுத்தது. இதில் மருத்துவ பேராசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டனர். மழைக்காலம் தொடங்கியுள்ளதால் புதுவை முழுவதும் கொசுக்கள் உற்பத்தியாகியுள்ளது. கொசு கடியினால் மக்கள் பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்டு அவதியுற்று வருகின்றனர். இந்நிலையில் மாநிலம் முழுவதும் கொசு மருந்து தெளிக்க வலியுறுத்தி அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு சார்பில் குயவர்பாளையம் ஆரம்ப சுகாதார நிலைய வளாகத்தில் அமைந்துள்ள மலேரியா துணை இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெற்றது.
இப்போராட்டத்திற்கு உரிமை மீட்புக் குழு மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் தலைமை தாங்கினார். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கொசு வலை, கொசு ஒழிப்பு பேட் ஆகியவற்றை கையில் ஏந்தியபடி கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட தக்கக்குட்டை பகுதியில் மழையின் காரணமாக அங்குள்ள ஓட்டு வீடுகள் சேதமடைந்து மழைநீர் உள்ளே புகுவதால் மக்கள் மிகவும் சிரமத்திற்குள்ளாகினர். மழையினால் சேதமடைந்த ஆறு வீடுகளுக்கு மழைநீர் உள்ளே புகாத வண்ணம் தடுக்க தார்பாய்களை டாக்டர் நாராயணசாமி கேசவன் தனது சொந்த செலவில் வழங்கினார். செவிலியர் தேர்வில் இட ஒதுக்கீடு முறையாக பின்பற்ற வேண்டும், மாணவர் பெற்றோர் நலச்சங்க தலைவர் பாலா வலியுறுத்தல். புதுவையில் ஐந்து பேரிடம் ரூபாய் ஒன்பது லட்சம் ஆன்லைன் மோசடி, சைபர் கிரைம் காவல்துறையினர் தீவிர விசாரணை. வங்கக்கடலில் நவம்பர் பதினான்கு மற்றும் நவம்பர் பத்தொன்பது ஆகிய தேதிகளில் ஒரே நேரத்தில் இரண்டு புயல் சின்னம் அடுத்தடுத்து இரண்டு காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் உருவாக வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முத்தியால்பேட்டை தொகுதியில் மின் புதைவட கேபிள்கள், மின் பகிர்மான பெட்டிகள் ஆகியவற்றை போர்க்கால அடிப்படையில் மாற்றி அமைத்து தோண்டப்பட்ட பள்ளங்களை மூடி பொதுமக்களை பாதுகாக்க வேண்டும் என தொகுதி மக்களுடன் திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் மின்துறை தலைமை பொறியாளரை சந்தித்து திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் மனு அளித்தார். செய்தித்தாள்களில் மாணவர்களுக்கு உணவுகள் வழங்கப்பட்ட அவலம். மத்திய பிரதேசத்தின் ஷியோபூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு நடுநிலைப் பள்ளியில் அரசின் மதிய உணவு திட்டத்தில் மாணவர்களுக்கு செய்தித்தாட்களில் உணவுகள் பரிமாறப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது.